வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் படம் பீனிக்ஸ். இந்த படத்தில் கதாநாயகன் சூர்யா சேதுபதி, அதாவது விஜய் சேதுபதிய பையங்க நடிச்சிருக்கிறாரு.
தமிழ் திரையுலகில் பல வாரிசுகள் வந்திருக்கின்றாங்க. அந்த வரிசையில் சிவாஜி கணேசன் மகன் பிரபு, முத்துராமன் மகன் கார்த்திக், நடிகர் விஜயகுமார் மகன் அருண் விஜய், இயக்குனர் டி ராஜேந்தர் மகன் சிம்பு, இயக்குனர் எஸ் எஸ் சந்திரசேகர் மகன் விஜய், இன்னும் பலர் வரிசையில் இவரும் ஒருவர். மற்றும் இப்படத்தில் நடித்த நடிகர்கள் வரலட்சுமி சரத்குமார், தேவதர்ஷினி, சம்பத்ராஜ், முத்துக்குமார், அபி நக்ஷத்ரா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இவருடன் காக்கா முட்டை விக்னேஷும் நடித்துள்ளார். இப்படத்தில் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள் ஒளிப்பதிவு ஆர் வேல்ராஜ், இசை சாம் சிஎஸ், இயக்கம் அனலரசு. இவர் பல வெற்றி படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியவர். இப்படத்தில் புதிய அவதாரமாக இயக்குநராக அவதரித்திருக்கிறார். அவரை வாழ்த்துவோம். தயாரிப்பு A K Braveman Pictures, Rajalakshmi Analarasu. அண்ணனை கொலை செய்த எம்எல்ஏவையை நாயகன் சூர்யா சேதுபதி பொதுமக்கள் முன்னிலையில் பட்டப்பகலில் வெட்டி கொலை செய்கிறார். அவரை கைது செய்து போலீஸ் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில், அதாவது அரசு கூர்நோக்கு இல்லம் சிறையில் அடைக்கிறது. கணவரை கொலை செய்த சூர்யாவை கொலை செய்ய துடிக்கும் எம்எல்ஏவின் மனைவி வரலட்சுமி சரத்குமார் ஹீரோவை சிறுவர் சீர் சீர்திருத்த பள்ளியிலேயே வைத்து அவன் கதையை முடிக்க சொல்லி அடியாட்களை அனுப்புகிறார். போன அடியாட்கள் அத்தனை பேரும் அவன் தும்சம் பண்ணி அனுப்பிச்சி விடுறான். என்னடா இது, ஒரு சின்ன பையன் இப்படி அடிக்கிறான்ட்டு எல்லாருமே குழம்பி போய் நிற்கிறாங்க. அடுத்து ஒரு திட்டம் போட்டு இந்தியாவில் இருக்க அத்தனை ரவுடி பசங்களையும் வர வச்சு, பெரிய பெரிய ஆளுங்களை வர வச்சு சிறைக்குள்ளே அனுப்புகிறாங்க. அவர்களையும் அடித்து தும்சம் பண்ணி ஓட விட்றாங்க. இதாங்க கதாநாயகன். யாருமே இவனை அழிக்க முடியல. அதாவது பீனிக்ஸ் என்ற பறவை வந்து எத்தனை முறை அழித்தாலும் அது தொடர்ந்து வருன்றது தான் இயக்குனர் சொல்லிக்கிறார். கதையை படத்தின் இன்ட்ரோல் ஒரு முடியுதுங்க. அடுத்தது இன்ட்ரோல் முடியுதுன்னு ஃப்ளாஷ்பேக். கதாநாயகர் கதாநாயகன் வட சென்னையில் ஒரு ஒதுக்குப்புறத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் வளர்கிறான். அவனுடன் அவன் அண்ணன் இருக்கிறான். இவனுடைய அம்மா தேவதர்ஷினி. ஏழையாக இருந்தாலும் அன்பும் பாசமாக இருக்கிறாங்க. தினக்கூலி தான் இவர் வாழ்க்கை போராட்டம் தான். அதே தெருவில் பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் அபி நட்சத்திரா, இவளும் இவங்களுக்கு ரெண்டும் ஃப்ரெண்டுங்க தான். இவன் கதாநாயகன் அண்ணனும் அபி நட்சத்திரம் காதலிக்கிறாங்க. இந்த காதலை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கும் பெரியவங்க அவனுக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணுறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்காக போய் பொண்ணு கேட்க போனால் பொண்ணோட அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்க, பையனுக்கு வேலை இல்லை, இவனுக்கு பொண்ணு எப்படி தர்றது, ஒரு நிரந்தரமாக வேலையை பார்த்துட்டு வாங்க தரான்றாங்க. இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த ஏரியாவுக்குள்ளே அந்த தொகுதி எம்எல்ஏ ஒரு போட்டி நடத்துகிறார், அதாவது விளையாட்டு போட்டி. அந்த போட்டியில் கலந்துக்கிறவங்களுக்கு பரிசு தொகையும் ஹார்பரில் நிரந்தர வேலையும் தரேன்னு சொல்கிறாரு. இதை கேள்விப்பட்ட கதாநாயகனும் அவன் அண்ணனும் அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ஜெயிக்க முயற்சி எடுக்கிறாங்க. இந்த போட்டியில் கலந்துக்கிற எதிர் அணியில் இருக்கிறவன் தான் அந்த எம்எல்ஏவுடைய பையன். போட்டி ஆரம்பமாகுதுங்க. தொடர்ந்து வந்து கதாநாயகன் அண்ணன், அதாவது காக்காமட்டை விக்னேஷ் முன்னேறிட்டே வராரு. அதே எம்எல்ஏவோட மகன் வந்து பின்தங்கிட்டு வராரு. இதை பொறுக்க முடியாத எம்எல்ஏவுடைய அடியாட்கள் வந்து இவனை மிரட்டிட்டு போகிறாங்க. டேய் நீ ஒதுங்கிக்கோ, எங்கள் எம்எல்ஏ பையன் ஜெயிக்கணும், அது கௌரவம், நீ போட்டியிலேருந்து விலக முடியாது, நீயா நானா பார்த்தலான்னு சவாலை விட்டு களத்தில் இறங்கி ஜெயிச்சுறாங்க. ஜெயிச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த ஏரியாவுக்குள்ளே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக கதாநாயகனும் அண்ணனும் இருக்கிறாங்க. இதை அதான் தோல்வி பெற்ற வந்து எம்எல்ஏ பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸ் ஆகிட்டான். இவன் அடித்த அடி அந்த மாதிரி அடி, என்னடான்னு பார்த்தா அவனுக்கு வெறி தலைக்கு மேலே வெறி ஆயிடுச்சு. வெறி ஆகிட்டு என்ன பண்ணுறான், கதாநாயகன் அண்ணனை கொலை செய்ய அடியாட்கள் அனுப்புகிறான். அடியாட்கள் போனவனுங்க அவனை தூக்கிட்டு வந்து கொன்னுடுறானுங்க. இது தாங்க கதை, பீனிக்ஸ் கதை உருவான கதைமே. நாயகனாக நடித்திருக்கும் சூர்யா சேதுபதிக்கு முதல் படத்தில் பலம் வாய்ந்த கதாபாத்திரத்தை கொடுத்துருக்காங்க. வரலட்சுமி சரத்குமாருக்கு எம்எல்ஏ மனைவியாக வில்லத்தனம் வில்லியாக ஆக்ரோஷமான நடிப்பை கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி கதாநாயகர் அண்ணன் விக்னேஷ் காக்காமுட்டை புகழ் அவனும் சிறப்பாக நடிச்சுக்கிறாங்க. அபிநேஸ்வரன் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மேலும் படத்தில் படத்தில் பணியாற்றிய தொழில்நுட்ப கலைஞர்கள், இசை, ஒளிப்பதிவு சிறப்பாக இருந்ததுங்க. இப்படத்தின் கதை கரு வந்து ந நல்ல விஷயந்தாங்க. அது என்ன, ஏழைங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லுவாங்க, அது கிடைக்காத போகிறது நிறைய நடக்குது. அதை வச்சு இந்த கதையை எடுத்துக்கிறார் இயக்குனர். அதே நேரத்தில் இந்த படத்தின் திரைக்கதையை கோட்டை விட்டாருங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் சண்டை, ஏந்தா சண்டை, உக்காந்தா சண்டை, போனால் சண்டை, இப்படி இருந்தால் எப்படிங்க? தொடர்ந்து சண்டை, அனல் தெறிக்க ரத்தம் கலரி ஓட விடுறார் இயக்குனர். இயக்குனர் அவர் ஃபைட் மாஸ்டர் என்றதுனால அவர் அந்த அந்த கோணத்தில் படம் எடுத்துறார். ஆனால் அதை வெளியே விட்டு வெளியே வந்து மக்களுக்கும் பிடிக்கிறமான குடும்பத்துடன் பார்க்குற மாதிரி படம் எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும்.